ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டேயோட ஸ்பெஷல் லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய வெரைட்டி பண்ணியிருக்கேன். எல்லாமே ஃபிஷ் தான். இன்றைக்கி சிக்கன் அந்த மாதிரி மட்டன் எதுவுமே வாங்கலை. ஸோ ஃபிஷ்ஷை வச்சு சமாளிச்சாச்சு. ஃபிஷ்ஷில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னா, இது வந்து நாகர்கோவில் ஸ்டைலில் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஆல்ரெடி இதோட டீட்டெயில் ரெசிபி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பாறை மீன் குழம்பு கொஞ்சமாக ஊற்றிட்டு, இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஃப்ரைக்கு, ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெலாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் இந்த மீன். அப்புறமா இதில் வந்து ஃப்ரையும் பண்ணியிருக்கேன் கொஞ்சம், அதுவும் நமக்கு தேவையான அளவு எடுத்து வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஆல்ரெடி பப்பாளி மரம் வந்து காற்றுல சாஞ்சிருச்சுன்னு சொன்னேன். அதோட காயை வச்சு நம்ம பொரியல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இன்றைக்கி நான் வந்து அதை வச்சு கூட்டுக்கறி பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டுக்கறி. குழந்தைங்களுக்குலாம் இந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த பூச்சி தொல்லை அந்த மாதிரிலாம் வராது. அது கூட்டுக்கு வந்து வீட்டிலே போட்ட கூழ் வத்தல் தான். Thank you.